ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை.
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நீங்க நாளைக்கு நைட்டு நீ டீ காபி நைட்டு தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, பூந்தி லட்டு, கொய்யாப்பழம், ஆப்பிள் பழம், அப்பல், கொய்யாப்பழம், ஆப்பிள் பழம், மிளகு, நாளைக்கு கொத்தமல்லி, மிளகு, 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 ஆப்பிள், தக்காளி பூ, தக்காளி பூ, மிளகு, அவக்காய், பீன், பீன்.
ஆரம்பிச்சிட்டேன், ஆரம்பிச்சிட்டேன். வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டாங்க. பண்ணு நியாயமாக சொல்லுங்கள். ஒரு தண்ணி ஊற்றிட்டேன், சேவ் பண்ணிட்டேன். இன்னொரு தண்ணி ஊற்றிட்டேன், க்ளீன் பண்ணியாச்சு. இன்னொரு தண்ணி ஊற்ற போகிறேன், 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 போகிறேன்.
மழை மழை சதது.
உட்காந்த இடத்துல நவுற மாட்டேங்கிறாங்க. நவுந்து போகலாம்ல. நான் வேலைக்காரனா உனக்கு? போ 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 போன்னு குச்சிட்டு குத்திட்டு இருக்கிறதுக்கு மரியாதையே கிடையாது. பாபனா ஒரு தடவை சொல்லு.
எனக்கு மண்ணு விட்டு பால்.
என்னது?
எனக்கு மண்ணு விட்டு பால்.
என்ன பால் ஆயிடுது உனக்கு?
எனக்கு வயிறு கப்ப கப்ப எனக்கு.
மனசு பால் ஆகுதான் அப்பனா?
எனக்கு வயிறு கப்ப கப்ப. எனக்கு.
வயிறு என்ன காப்பி ஆகுமா?
கப்ப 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 எனக்கு.
என்னது கபா கபா? எனக்கு கூட தான் கபா கபா கபா. நான் என்ன பண்ணுறது? இப்போ நான் வெளியே போனேங்க. நேற்று நம்ம சார்லி சாப்ளின் இறந்துட்டார் இல்லையா? நேற்று போய் அஞ்சலி செலுத்திட்டு வந்தேன். இப்போ நீ இறுதி மரியாதை அவருக்கு கொடுக்கணும். அதான் போடா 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 போடா, போடா.
வயிறு கப்ப கப்ப எனக்கு கப்ப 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 எனக்கு.
இல்லை, நான் என்ன கேட்டேன் உன்னை? சூரி கண்ணா, பாத்ரூம் போனேன்.
கப்ப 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 எனக்கு.
கபா கபா தண்ணி ஊற்றிக்கோ. புரியுதுங்களா? யாருக்கு கபா கபா? நீங்களே சொல்லுங்கள். இவர் கேச்சு நான் கேட்கணும், என் பேச்சு இவர் கேட்க மாட்டாராம். ஆனாலும் யூரின் பேக் தூக்கி மாட்டி வச்சுட்டோம். ஏன்னா அதே பயமா வயிறெல்லாம் கலக்கும். கேமரா இருக்குங்கன்னு பார்த்துன்னு இருப்பேன், என்ன பண்ணுறான் எது பண்ணுறான்ட்டு. இவன் மனசில் என்ன நினச்சிருக்கான்னு தெரியல. ஒரு மட்டு மரியாதை கிடையாது. பாபான்னா சொல்கிறான் சொல்ல மாட்டான், அண்ணின்னு சொல்கிறான் சொல்ல மாட்டான். பாபண்ணா நோ சான்ஸ் சொல்லுவான். பாபண்ணா பாபண்ணா அழகாக சொல்லு.
பல்லு வளர்க்குங்க. இங்கே பாருங்கள், நான் பேஸ்ட்டு வச்சு 1 மணி நேரம் ஆகுது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், பேஸ்ட்டு வச்சு 1 மணி நேரம் ஆகுது, இன்னும் வளர்க்கல. இவன் பல்லு வளர்க்குறதுக்கு 1 மணி நேரம், பாத்ரூம் போகிறதுக்கு 1 மணி நேரம், வெளியே வர்றதுக்கு 1 மணி நேரம், டேப் போடுறதுக்கு 1 மணி நேரம், சாப்பிட்றதுக்கு 1 மணி நேரம். இவர் ஆஃபீஸர். இன்னைக்கு வேறு எழுதுன வேறு.
பன்னு பன்னு சாத்த பண்ணு நொக்கோ.
சுடு தண்ணி 2 தண்ணி ஊற்றிட்டேனே.
தப்பு தப்பு அவை தோன்.
சரி, நானே உனக்கு பல்ல வலிக்கு,
தப்பு தப்பு அவை.
நானே வலிக்கு விட்றேன்.
தொன்னு தப்பு தப்பு பண்ணு ஊத்து. பண்ணு ஊத்து.
ஊற்றிட்டேன். இல்லை தண்ணி இருக்கு, இங்கே பாரு, ஊற்றிட்டேன். இங்கே பாரு, இங்கே பாரு, தண்ணி இருக்கு பாரு. நீ சொல்கிற பேச்செல்லாம் நான் கேட்குறேன், நான் சொல்கிற பேச்சு நீ ஏன் கேட்க மாட்டேங்கிறேன்? நான் உனக்கு பல்ல வலிக்கு விட்றேன், நான் உனக்கு பல்ல வலிக்கு.
கொன்னு காட்ட.
இங்கே பாரு, கை காமி, கை காமி, நீ கை வச்சுட்டு தெரியுதா? தண்ணி ஊற்றிருக்கேன். நான் பைத்தியக்காரனா தண்ணி ஊற்றாமல் இருக்கிறதுக்கு?
சும்மா குக்க குக்க.
ப்ரெஷ் வைக்க ப்ரெஷ் எடுக்க சொன்னால் எடுத்தேன், பேஸ்ட் வைக்க சொன்னால் வச்சேன், தண்ணி நினைக்க சொன்னால் நினச்சிட்டேன், அங்கே வைக்க சொன்னால் வச்சுட்டேன், தண்ணி ஊற்ற சொன்னால் ஊற்றிட்டேன், 2 தண்ணியும் ஊற்றிட்டேன்.
சும்மா கொக்க கொக்க.
இப்படின்றது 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 இப்படின்றது.
சும்மா குக்க குக்க.
நீங்கள் மணி 2 மணி நேரம் ஆகுதுங்க. இன்னைக்கு ஷேவ் வேறு பண்ணியிருக்கேன் பாருங்கள், பல பலன்ட்டு.
சும்மா கொக்க கொக்க.
நீங்கள் வீட்டுக்கு வாங்க, நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு சொல்லுங்கள், பாபா அண்ணா இவ்வளோ வேலை செய்கிறாரு, பாபா அண்ணான்னு கூப்பிடுங்க, அண்ணின்னு கூப்பிடுங்க சொல்ல சொல்லுங்கள்.
சும்மா கொக்க கொக்க.
என்ன குக்கா குக்கா? நான் கரெக்டாக தான் பேசுகிறேன், இவன் தான் குறு குறு பேசிட்டு இருக்கான்.
சும்மா கொக்க கொக்க.
கப கபா கப கபா.
சும்மா கொக்க கொக்க. சும்மா கொக்க கொக்க.
இங்கே பாருங்க, இது வச்சு இவ்வளோ நேரம் ஆகுது. எம்மா முருகா
ஹலோ. சும்மா கொக்க கொக்க.
இவன் நம்மளை திட்டினே இருப்பாங்க, வேறு வேலை இல்லை உங்களுக்கு. எதை நீங்கள் பார்த்து உண்மையிலுமே நீங்கள் எல்லாரும் வீட்டுக்கு வாங்க.
சும்மா கொக்க கொக்க.
வீட்டுக்கு வந்து சூரி சூரி பாபா அண்ணா உனக்கு இவ்வளோ வேலை செய்கிறாரு, பாபா அண்ணாவா ஒரு தடவை பாபா அண்ணான்னு கூப்பிட்டு சொல்ல சொல்லுங்கள், இல்லாட்டி அண்ணின்னு கூட சொல்ல சொல்லுங்கள், சொல்ல மாட்டான். இவன் என்ன பார்ப்பான், நான் அவனை பார்ப்பேன். 2 பேருக்கு என்ன வேலை? சண்டை போடுற வேலை தான்.
சும்மா கொக்க கொக்க.
சண்டை போட்டால் அடுத்து என்ன பண்ணுவோம்? பல் வளர்க்கல. என்ன சத்தம் இந்த நேரம், உயிரின் உயிரா. 1 1 2 2 2 2 3 3 3 3 ஜாம். உம்மா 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 உம்மா. பல் வளர்க்கணும்ல. இவங்ககிட்ட விளையாடுறதா வேலையாக போச்சு. சரி பாத்ரூம் போகிறேன்னு சொல்லு. முடியலைங்க என்னால், சத்தியமாக என்னால் முடியல. அப்படியே உக்காந்துருக்கான் பாருங்க. கொஞ்ச நேரம் நான் வந்து போகலாம்ல சூரே. அங்கேருந்து பார்க்குறேன் பாருங்க. இவனால் என்ன பண்ணுற முடியும், என்ன பண்ணுவான், என்னத்தை கிழிப்பான், நான் செய்கிறதான் செய்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கான். அப்படிதானே?
முறைக்காத. இப்போ நான் உங்ககிட்ட பேசி 5 நிமிஷம் ஆகுது. அந்த 5 நிமிஷம் நவுந்து போயிருக்கலாம்ல. நீங்கள் பாருங்கள், முறைக்கிறேன், எப்படி முறைக்கிறான் பாருங்கள்.
சும்மா கொக்க கொக்க. ஹலோ, சும்மா கொக்க கொக்க. மியாவ்.
அதான் அடுத்த சைடு மறந்துடுவான். மியாவுன்றான், மேன்வான். போடா எப்பா தங்கம் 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 செல்ல தங்கம் சரி, 1 1 1 2 2 2 3 3. சை நாக நாயிட்டா அநியாயம் பண்ணுறான் பாருங்க. சை பாசமாக இருப்பான், திடீர்னு அடிப்பான், மகத்துக்கு அடிப்பான். சரி உள்ளே போகிறேன்னு சொல்லு.
உள்ள போடுற நான்.
எப்போ? நாளைக்கு காலைல தான் போவேன். பேஸ்ட் வச்சு 2 மணி நேரம் ஆகும். இங்கே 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 அரைக்கினே இருப்பான்.
சாலி பாவம் சாலி.
சார்லி சாப்ளின் பாவமா. ஒரு வாட்டி சார்லி சாப்ளின் இறந்துட்டாரு நேற்று. அவர் எதுக்கு போயிட்டு வந்தேன் நான். அந்த இது வீடியோ போடுறதுக்கு கூட பயமாக இருக்கும், போடலாமா வேணாமான்ட்டு இருக்கு என்கிட்ட. நான் போய் மாலை போட்டது, அவர் பார்த்ததெல்லாம் அது யூடியூப்பில் ஸ்ட்ரைக் வரும், இல்லாட்டி அது போடக்கூடாதுன்னு சரி நிறைய பேர் சொல்லுவாங்க. பாவம் நல்ல மனுஷன், நல்லா உழைப்பாளி. சார்லி சாப்ளின் வேஷம், காந்தி வேஷம்லாம் போடுவார். வீட்டுக்கு வந்திருக்காரு. வீட்டுக்கு வந்து சூரியட்ட மேஜிக் பண்ணி காமிச்சார். ஞாபகம் இருக்கா?
எனக்கு பார்க்க சாலி.
என்ன பண்ணார் உங்ககிட்ட? பேசினார் உங்ககிட்ட சார்லி சாப்ளின்?
பையன்.
கால் இப்படி வச்சு நடந்தாராம். கால் அப்படி வச்சு நடந்தார்ல அவரு.
கீழே. ஆ.
நடந்து சூரியட்ட பேசினார். என்ன பண்ணுறதுங்க, எல்லாருக்கும் எல்லாரும் டைம் கரெக்ட் டைம் வரப்போ தான் எல்லாம் கரெக்டாக போவாங்க.
அக்கால்.
எனக்கும் தான்.
சாலி கால்.
சார்லி இப்படி நடந்தார். சரி, இறந்துட்டார் பாவம் இல்லை, பாவம் தானே.
எனக்கு பார்க்க.
சரி சரி ஓகே. என்ன பாத்ரூம் போக சொல்லு. பேசியிருந்தா பேசினே இருக்கணும். லென்த் வீடியோ கேட்டேன் போட்டேன் பாருங்கள். சில பேர் போர் அடிக்கும், சில பேர் நடாயம் திறந்தோன்னு பேசிட்டு பண்ண பார்ப்பாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.